முந்நூறு கொடுக்கலாம், இரநூறு கொடுக்கலாம், மிஞ்சி போனால் ஐநூறு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. நான் என்ன சொல்றேன், கொடுத்தா வாங்குங்க. இது பேசவே கூடாது, நாங்கள் பேசுகிறோம், வாங்க. ஏன்னா அது உங்கள் வரிப்பணம், உங்கள் நம்ம வரிப்பணம். வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டு வராங்க, வாங்கிட்டு ஆனால் பட்டனை போய் அமுக்கிறது நம்ம தானே அவங்க போகிறோம்.
Taste Daily. Taste the Daily.
பத்தொன்பதாவது தேர்தலில் போய் வாக்குச்சாவடியில் பட்டன் நம்ம தானே அமுக்கோம். நீங்க நம்மை ஏமாற்றிய அரசை, நம்மளை வஞ்சித்து ஆட்சிக்கு வந்துட்டு ஒண்ணுமே செய்யாத ஆட்சியை இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பணும். இன்னைக்கு சட்டவிரோதமான செயலை ஊக்குவிக்கிறதுனால இன்னைக்கு போதைப் பொருள் தடமாட்டம் எங்கனாலும் பெட்டி கடையில் கிடைக்கி, பள்ளிக்கூடத்துட்டு கிடைக்கி, பூங்கால கிடைக்கி, கல்யாண மண்டபத்தில் போனால் கிடைக்கி, அவ்வளவு தாராளமாக தமிழ்நாட்டில் புழங்கி தமிழ்நாடே இன்னைக்கு போதையில தள்ளாடுது. அதனாலதான் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத கொடுமை. ஐந்து வயது குழந்தையிலிருந்து எழுபது வயசு மூதாட்டி வரைக்கும் தனியாக வீட்டில் இருக்க முடியல. அது காரணம் என்ன? நடமாட்டம், போதைப் பொருள் நடமாட்டம். சட்டம் ஒழுங்கு கெட்டு குட்டிச்சு வர போச்சு. பேப்பரு டிவி பார்த்தா வன்கொடுமை, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. போன வாரமே நம்ம ஊர்ல கோவில்பட்டில் மட்டும் ஏழு வீட்டில் கொள்ளை நடந்தது. ஒரே வாரத்துல ஏழு வீட்டில். அன்னைக்கு சுபா நகர்ல ஒரே நாள்ல நூறு பவுன் ஒரு வீட்டில் கொள்ளை, மூணு பேர் தள்ளி அறுபது பவுன் கொள்ளை ஒரே நாள்ல. இப்படி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இது வரைக்கும் நடந்துச்சு தமிழ்நாட்டில். காரணம் போதைப் பொருள், இந்த மது விலக்கு தான் சகோதரி சொன்ன மாதிரி. ஆக இவ்வளவு கேடு கெட்ட ஆட்சி. இது மட்டும் இல்லை, விலைவாசி பாருங்க. கரண்ட் பில்ல பத்து வருஷமா நாங்க ஒரு யூனிட்டுக்கு ஒரு பைசா கூட கூட்டல. எவ்வளவு கூட்டல? ஒரு பைசா கூட நாங்க கூட்டல. ஆனா இன்னைக்கு கரண்ட் பில்ல கரண்டை தொட்டாதான் சாக்கடிக்கும். ஆனா நமக்கு இன்னைக்கு கரண்ட் பில்ல பார்த்தாலே சாக்கடிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் நம்ம முந்நூறுரூவா நானூறுரூவா கட்டணும். இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கட்டுற மாதிரி கரண்ட் பில்லு. அரிசி விலை அழகா அண்ணா செல்ல மாட்டேன்னு சொன்னார். உதாரணத்துக்கு ஒரு அரிசி விலை மட்டும் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். விலைவாசி உயர்வு நாற்பது சதவீதம் கூடி போச்சு. ஆக சொன்ன சொல்ல நிப்பாட்டல, நம்ம கொண்டு வந்து திட்டத்தை நிப்பாட்டாங்க. இதுக்கு பிறகு தேர்தலை துணிச்சலா சந்திக்க வராங்கன்னா, எதை நம்பி வராங்கன்னா, சட்ட விரோதமா சம்பாதிச்ச கோடிக்கணக்கான பணம் அவங்ககிட்ட இருக்கு. என்ன பிஞ்சு போனா கடல் மக்களை என்ன செஞ்சிடலாம், விலைக்கு வாங்கிடலாம், சந்தையில வாங்கின மாதிரி நினைச்சுக்கிட்டு வராங்க. முந்நூறு கொடுக்கலாம், இரநூறு கொடுக்கலாம், மிஞ்சி போனால் ஐநூறு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. நான் என்ன சொல்றேன், கொடுத்தா வாங்குங்க. இது பேசவே கூடாது, நாங்கள் பேசுறோம், வாங்க. ஏன்னா அது உங்க வரிப்பணம், உங்க நம்ம வரிப்பணம். வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டு வராங்க, வாங்கிட்டு ஆனா பட்டனை போய் அமுக்கிறது நம்ம தானே அவங்க போறோம். பத்தொன்பதாவது தேர்தலில் போய் வாக்குச்சாவடியில் பட்டன் நம்ம தானே அமுக்கோம். நீங்க நம்மை ஏமாற்றிய அரசை, நம்மளை வஞ்சித்து ஆட்சிக்கு வந்துட்டு ஒண்ணுமே செய்யாத ஆட்சியை இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பணும். எங்களோட கூட்டணி பிஜேபியில இருந்தோம், வேண்டான்னு வந்துட்டோம். ஏன் வேண்டான்னு வந்தோம்? அது தேசிய கட்சி, இன்னைக்கு ஆட்சியில இருக்காங்க, அவங்களோட இருந்திருக்கலாம். இருந்திருந்தா ஒன்னும் திரும்பி அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் வரலாம். ஆனா ஆட்சியில இருக்கும்போது தமிழ்நாட்டு நலன் சார்ந்த பிரச்சனைகள் சொன்னா அவங்க காது கொடுக்கல. காவேரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கட்சி மீட்கிறது செயலன்னு பார்த்தாரு எடப்பாடியார். இனிமே இவங்க சவகாசம் வேண்டாம், தமிழ்நாட்டு பிரச்சனைகளை தீர்க்கிறவங்களோட நம்மளோட சவகாசம் வேண்டாம்னு சொல்லி வெளியே வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம தனியா தேசிய கட்சிகளோட, பிஜேபி மட்டும் இல்லை, காங்கிரஸ் எதுவுமே தேசிய கட்சிகளோடு வேண்டாம்னு வந்துட்டோம்.
Taste Daily. Taste the Daily.